தை மாதத்தில் முதல் ராசி மேசராசியாக வரக்கூடியதில் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் எந்த மாதிரி ஒரு பலாபலனை ஏற்படுத்தும், எந்த மாதிரி ஒரு நிகழ்வை கொடுக்கும் என்பதை பார்க்கும்போது, மேச ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான். காலதேவனுக்கு 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடம் உச்சம் பெற போகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு உங்கள் ராசி அதிபதி 10ஆம் இடத்துல உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்க்கிறார் 4ஆம் பார்வையாக. 7ஆம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்க்கிறார். 8ஆம் பார்வையாக பூர்வ புண்ணியத்தை பார்க்கிறார். அப்போ இந்த இடம் எல்லாமே சுபிட்சம் பெறக்கூடிய ஒரு தன்மை இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ மேசராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் தொழில்நிலை நல்லா இருக்குங்க. தொழில்நிலை நல்லா இருக்கும். ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒரு நிலபுலங்களுக்கு உண்டான ஒரு ஒப்பந்தம் போடக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா உச்சம் பெற்ற, அதாவது நிலம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் மகரம். அந்த மகர ராசியில் போய் செவ்வாய் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெறுகிறார். அப்போ அங்கே பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய அதிபதியும் போய் அங்கே கூட சேர்க்கை, தனாதிபதி அங்கே சேர்க்கை. அப்போ இந்த காலகட்டமெல்லாம் கிரக சேர்க்கை எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. அனுகூலமான ஒரு தன்மை, அனுகூலமான ஒரு மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். நல்ல நல்ல சுப நிகழ்வையெல்லாம், அதாவது சுப நிகழ்வுனா ஒரு விசேஷம்னா ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, அதே மாதிரி ஒரு கல்யாணத்துக்கு நீங்கள் வந்து போகக்கூடிய ஒரு தன்மை, இல்லாட்டி அதெல்லாம் அமையக்கூடிய தன்மை, இந்த மாதிரி ஒரு சுப நிகழ்வுகள், வண்டி வாகன யோகம் இருக்குதுங்க. என்னடா ஏழரை சனியெல்லாம் நடக்குதே, இதெல்லாம் சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதாவது ஏழரை சனிங்கிறது உங்களுக்கு சனி பகவான் 12ஆம் இடம் சயான சுகம், அதாவது தூங்கக்கூடாது, வீட்டிலேயே படுத்துக்கு தூங்கிடாதீங்க. மேசராசிக்காரங்க எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அந்த சுறுசுறுப்பாக இன்னும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக்குவார் சனி பகவான். ஏன்னா சனி பகவான் சயான சுகத்தில் இருக்குது, மந்தத்தன்மையை கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு அந்த சுறுசுறுப்பு இல்லாமல் போச்சுன்னா சோம்பேறித்தனம் வந்துடும். அதனால சயான சுகத்தில் சனி பகவான் இருக்கனால இன்னும் நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படும் போது உங்களோட காரியங்கள் வெற்றியாகும். அதே மாதிரி உங்களுக்கு தொழில் நிலையை நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய தன்மை. ஏன்னா தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் உச்சமாக இருக்காங்க, சூரியனோட சேர்க்கப்பட்டிருக்கா. அப்போது தொழிற்ஸ்தானம் நல்லா இருக்குது, குடும்பஸ்தானம் நல்லா இருக்குது. அப்போ இந்த காலகட்டம் மேசராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் தொழில்நிலை சிறப்பாக இருக்குதுங்க. அப்போ விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கொடுத்து வச்சவங்கன்னே சொல்லணும். விவசாயத்துக்கு உண்டான போகத்துக்கு போன வருஷம் கூட எனக்கு அந்த அளவுக்கு இல்லையே, இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படின்னு இந்த மாதத்துக்கு உண்டான தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த மேசராசிக்காரங்களுக்கு வழியும் பிறந்தது, தையும் பிறந்தது. அது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலும் சுப நிகழ்வையும் சுப சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அதிக சுப நிகழ்வுகள் கலந்தக்கூடிய ஒரு தன்மையும், உங்களோட குழந்தைங்களுக்கெல்லாம் இருந்தீங்கன்னா கூட அதுங்களுக்கெல்லாம் ஒரு மேலே ஒரு இன்னும் அவங்களுக்கு ஏதாவது மேல் படிப்புக்கு ஏதாச்சும் நீங்கள் ஒரு போகக்கூடிய தன்மை, அவங்க கல்வியில் மேல்மையும் வரக்கூடிய தன்மையெல்லாம் எல்லாமே ஒரு நல்ல அனுகூலமான ஒரு நிலைப்பாட்டை தான் மேசராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு மாதமாக, தை பிறந்தால் வழி பிறக்கும் மாதிரி தை பிறந்தோடு உங்களுக்கு நல்ல ஒரு நிகழ்வு பிறக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மேசராசிக்காரங்களுக்கு தை மாதம் யோகத்தையே செய்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிற நண்பர்களே.